Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒயிட் கலர் சாமந்தி பூவில் எப்படி ரொம்ப ஈஸியாக மாலை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக சாமந்தி பூவில் இருக்கிற காம்பையும் ரோஸில் இருக்கிற காம்பையும் ஒட்டி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பூ மட்டும் காம்பை கட் பண்ணாமல் எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக குஞ்சத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு வேணும். அடுத்து நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. அதில் நம்மளுக்கு மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு நூல் ரெட்டையாக போட்டுக்கோங்க. நூல் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டு பாருங்கள். சாமந்தி பூவோட காம்பியை சென்டராக பார்த்து இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் நீளத்துக்கு முடிச்சு போடுறதுக்கு நூல் விட்டுட்டு இந்த மாதிரி கோர்த்த சாமந்தி பூ காம்பை இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். நம்ம பூ கட்டுற மெத்தடில் கூட இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா சாதாரணமாக கயிறு முடிச்சு போடுற மாதிரி கூட முடிச்சு போட்டுக்கலாம், பூ கட்ட தெரியாதவங்களா இருந்தால். அடுத்து சாமந்தி பூ காம்பு கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு சென்டராக பார்த்து நம்ம காம்பு கட் பண்ண இடத்துல சென்டராக பார்த்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பூவாக கோர்த்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பூவாக கோர்த்துக்கலாம். கொஞ்சம் காம்பு கட் பண்ண இடத்த விட்டு கொஞ்சம் அந்த சென்டரை விட்டு தள்ளி கோர்த்துட்டோமா கூட பூ வந்து உதிர்ந்து போயிடும். அதனால் காம்பு கட் பண்ண இடத்துல சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோர்த்துட்டு நம்ம ரோஜா பூ எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, ரோஜா பூவோட காம்பு இந்த மாதிரி ஒட்டி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ரோஸ் கோர்க்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம். இல்லைனா ஒரு ரெண்டு மூணு ரோஸ் கோ ஒட்டுக்காக கோர்த்து சாமந்தி பூ அடுத்து கோர்க்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா நான் கோர்த்துருக்கிறேன் பாருங்கள், ஒரு ரோஸ் மட்டும் கோர்த்துட்டு சென்டரில் ரெண்டு மூணு லைன் சாமந்தி கோர்த்துட்டு மறுபடியும் ரோஸ் கோர்த்துருக்கிறேன். மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு சாமந்தியே கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் கோர்க்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம். அந்த பார்டர் வந்து நம்மளுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சென்டரில் எல்லோ கலர் பூ இல்லைன்னா துளசி இந்த மாதிரி கோர்க்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி கோர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து இந்த மாதிரி மேல் பக்கமாக திருப்பி வச்சுக்கலாம். இதே மாதிரி இதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரி ஒரே அளவுகளோட ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்காக அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து கொஞ்சம் கம்மியான நீளத்துக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு முன்னே நம்ம ரெடி பண்ண மாதிரி சாமந்தி பூவோட காம்பு அந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்து லாஸ்ட்டில் இதுக்கு வந்து நம்ம லாஸ்ட்டில் நீளமாக நூல் விட வேண்டாம், ஒட்டி அந்த மாதிரி நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலு காம்பை கூட கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரோஸ் கோர்த்துக்கு போகிறோம். நம்ம பன்னீர் ரோஸுக்கு பதிலாக ரெட் கலர் ரோஸு, நம்ம இது வந்து பிங்க் கலரில் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு பதிலாக ரெட் கலர் ரோஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு ஊசியில் கீழே பார்த்த மாதிரி ஒரு ரோஸ் கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு இது வந்து நல்லா பெரிய பெரிய ரோஸாக இருக்கிறதுனால ஒரு ரவுண்டுக்கு மூணு ரோஸ் வர மாதிரி கோர்த்தமாக தான் கரெக்டாக இருக்கும். இதே வந்து ரெட் கலர் ரோஸு, அந்த தக்காளி ரோஸ் கோர்க்குறீங்க அப்படின்னா ஒரு ரவுண்டுக்கு அஞ்சு ரோஸ் வர மாதிரி கோர்க்கணும். இது நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுனால மூணு ரோஸ் கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. பன்னீர் ரோஸோட காம்பு வந்து பட்டு பட்டுன்னு ஒடிகிற மாதிரி இருக்கும், அதனால கவனமாக பார்த்து கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கோர்த்துட்டு மறுபடி பாருங்கள், ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊசியில் மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. அடுத்தது நல்லா பெரிய ரவுண்டாக ஒயிட் கலர் சாமந்தி பூ வந்துட்டு இந்த மாதிரி பெரிய ரவுண்டாக கோர்த்துக்கலாம் பாருங்கள். நல்லா காம்பை நீள நீளமாக விட்டு கோர்த்திங்கன்னா பெரிய ரவுண்டாக கிடைக்கும். எங்கேயும் கேப் இல்லாமல் இந்த மாதிரி கோர்த்துக்கலாம்.
கோர்த்துட்டு இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கங்க. அவ்வளோதான் பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒயிட் கலர் சாமந்தி பூவை ரெண்டு பூ இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி இந்த மாதிரி கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். அது பாருங்கள், கொஞ்சம் கேப் இருக்கும். அதில் வந்து நம்ம பூவை கோர்க்கும் போது உள்ளே தெரியாது, அழுந்தி போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு கோர்க்கிறது. அடுத்து மறுபடியும் பன்னீர் ரோஸ் கோர்த்துக்கலாம். நம்ம எப்படி மூணு ரோஸ் நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுனால கோர்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி கொஞ்சம் சின்ன ரவுண்டாக வேணும். அதனால் இந்த மாதிரி மூணு ரோஸ் மட்டும் கோர்த்துக்கலாம். மூணு ரோஸ் நாலு ரோஸ் கூட கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோர்த்துட்டு நூலில் நகர்த்திக்கங்க. அவ்வளோதான் பாருங்கள். அடுத்து மறுபடியும் பன்னீர் ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு ஒரு மூணு ரோஸ் வர மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க இந்த மாதிரி. அவ்வளோதான், ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அவ்வளோதான், பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து மாலையை ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம மாலை எப்போவுமே ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கேயும் கேப் இல்லாமல் நல்லா நெருக்கமாக இருக்கும். இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சு நல்லா ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த நூலை கட் பண்ண வேண்டாம். அதே நூல்லையே இந்த மாதிரி குஞ்சத்தை ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். நல்லா இந்த இடத்துல இறுக்கமாக கேப் இல்லாமல் ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க. இறுக்கமாக போட்டு நூலை வந்து கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். ரொம்ப ஒட்டி கட் பண்ணிங்கன்னா நம்ம போட்ட முடிச்சு பிரிஞ்சிக்கும். அதனால கொஞ்சம் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மாலையோட கழுத்து பக்கமாக பாருங்கள். மாலையோட கழுத்து பக்கமாக நம்ம முடிச்சு போடுறதுக்கு சாமி சிலைக்கெல்லாம் போடுற மாதிரி இருந்ததுன்னா பாருங்கள், இந்த மாதிரி கேப் இல்லாமல் முடிச்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கேப்பை விட்டு முடிச்சு போடுறதுனாலும் முடிச்சு போட்டுக்கலாம். நம்ம வந்து சாமி படங்களுக்கெல்லாம் போடுறதுனா இந்த மாதிரி அவுக்கிற மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஈஸியாக அவுத்து சாமி படங்களுக்கெல்லாம் கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.